இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Dindigul மாவட்டம் கொடைக்கானல் மலை கிராமங்களில் வனவிலங்குகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வனவிலங்குகளான காட்டெருமை, மான், பன்றி உள்ளிட்ட விலங்குகள் அடிக்கடி நகர்ப்பகுதிக்குள் உலா வருவது வழக்கமாகியுள்ளது. தொடர்ந்து கொடைக்கானல் நகர் பகுதியில் அதிக அளவில் காட்டெருமை உலா வருகிறது. கொடைக்கானல் டிப்போ பகுதியில் உலா வந்த காட்டெருமை ஒன்று அப்பகுதியில் இருந்த வெளிமாநில சுற்றுலா பயணியை தாக்கியுள்ளது. உடனே அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காட்டெருமை நகர் பகுதிக்கு உலா வருவதும் பொதுமக்களை தாக்குவதுமாக உள்ளது. எனவே நகர் பகுதிக்குள் உலா வரும் காட்டெருமை கூட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து விரட்ட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கொடைக்கானலில் இருந்து ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.